இன்றைக்கி நம்ம ஏர்போர்ட்டில் செக்கிங் வந்திருக்கோம். காலையில் வந்தோடனே வாங்க சார். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு நிஞ்சா வந்திருக்காரு. ஓகே, அவர் எங்கே போகிறான்னு சொல்லி செக் பண்ணுவோம் வாங்க. சார், நான் வந்து காஸ்ட்ரைஸ்க்காக போகிறேன், என்னோடய ஏஜ் ஃபார்ட்டி சிக்ஸ். ஓகே தம்பி, நீங்கள் தாராளமாக போகலாம், அப்ரூவ்டு கொடுத்தாச்சு உங்களுக்கு. ஓகே, போயிட்டு வாங்க, ஹாப்பி ஜேர்னி அப்படின்னு சொல்லி அவரை வழி அனுப்பி வச்சுட்டு இங்கிட்டு வந்தால் தாத்தா என்ன செஞ்சுட்டாரு, அங்கங்கே சுற்றி பார்த்து இதில் பணத்தை வச்சு கொடுக்குறாரு. தம்பி, இதை எடுத்துட்டு என்னைய வெளியே விட்டுரு. என்னது, பணத்தை எடுத்துட்டு உன்னைய வெளியே விடவா? உன்னை ஒழுங்கா பாஸ்போர்ட்டை கொடுத்துரு. ஓகே தட்டி. தம்பி, நான் யுனைடெட் ஸ்டேட் போகணும். அப்புறம் என்னத்துக்கு தாத்தா இங்கே வந்து கிரீஸ்ன்னு எழுதியிருக்கீங்க? உங்களை இப்போ கிரீஸ் டப்பா வாக்குறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணுங்க. ஆஃபீஸர் ட்ரெஸ்ஸு போட்டே ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணுவான், பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அவங்கள பண்ண வச்சாச்சு. அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, வாங்க மேடம், ஓகே நேம் கரெக்டாக இருக்குது, எங்கே மேடம் போகிறீங்க? சார், நான் நைஜீரியா போகிறேன். ஓகே மேடம், நீங்கள் தாராளமாக போகலாம், எங்கே வேணால் போகலாம். ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க, அப்ரூவ்டு கொடுத்தாச்சு. தம்பி வாங்க. அண்ணாத்த, நான் ஃப்ரெஞ்சு போகிறேன், என்னைய விட்டுரு. என்னது உன்னைய விட்றா? என்னடா இது நேரில் ஈன்னு பல்ல காட்டுற, ஃபோட்டோவில் வந்து அந்த மாதிரி ஒன்றும் தெரிலையேடா. அண்ணாத்த, நான் உனக்கு காசு கூட தர்றேன், நீ என்னைய விட்டுரு. என்னது காசு தெரியா? மாவானே, நான் ஒரு சின்சியர் ஆஃபீஸர், உன்னைய போய் என்ன செய்கிறேன் பாடுறா அப்படின்னு. என்ன இது பென்சில் வேறு ஒர்க் ஆக மாட்டேது, என்னடா வச்சுருக்கீங்க, ஒன்றும் ஒர்க் ஆக மாட்டேது. அண்ணாத்த, என்னை நீ கண்ணுக்கிறாம விட்டீன்னா அடுத்து உனக்கு நான் நிறையா பணம் தருவேன். அப்படியா ராசா? அப்போ நீ ஜெயிலுக்கு போய் உள்ளே போய் உட்கார ராசா, அங்கே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி உள்ளே போட்டாச்சு. அங்கே மட்டும் சார் செக்கிங் வந்தாச்சு. சரி, என்ன சார் உள்ளே வச்சுருக்கீங்க? சார் என்கிட்ட எதுவும் இல்லை. அப்போ இது என்னடா? சார் அது வீடியோ கேமு. அட மொட்டை, அது எதுக்குடா கலான்ட்டு போகிற? நானும் இதில் இருக்கப்ப போர் அடிச்சதுன்னா கேம் விளாடுவேன், புக்கு படிப்பேன். ஓகே ஓகே போய் தொலை அப்படின்னு அவனை அனுப்பியாச்சு. அப்புறம் நம்ம நிஞ்சா வாங்க சார். சார் என்கிட்டலாம் எதுவும் இல்லை. என்னடா எதுவும் இல்லைங்கிற, உள்ளுக்குள்ளே நிறையா இது காமிக்குது. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்க, நான் மாட்டிக்கிற போகிறேன். மாட்டிக்கிற போகிற இல்லை தம்பி, மாட்டிக்கிட்டு. இது என்னடா சட்டியெல்லாம் கழட்டி வச்சுருக்கீங்க?
அடேய், உன்னை நல்லாவே நினச்சா கத்தியெல்லாம் வச்சுருக்க, எதுக்குடா இது கத்தியெல்லாம்? சார் நான் ஒரு நிஞ்சா, அதனால எனக்கு கத்தி தேவைப்படும், அதனால நான் வச்சுருக்கேன். அதை நீ வச்சிருக்கலாம் ரைட்டு, அதை எதுக்குடா ஏர்போர்ட்டில் கொண்டு வர? இது என்னடா ஐயோ பழைய சட்டியெல்லாம் இங்கே கிடக்குது. சார் அது நான் போட்டிருந்தது, அதை உங்கள் ஆளுங்க கலட்டி கொண்டு வந்துட்டாங்க. என்னது போட்டிருந்தா? அடச்சை, உன்னை முதல்ல உள்ளதிட்டு போங்கடா. இன்னைக்கு நம்மளோட டியூட்டி வந்து அனிமல்ஸ் எதையுமே இந்த செக்கிங்கை தாண்டி அனுப்பக்கூடாது. ஓகே வாங்க மேடம். ஃபஸ்ட்டு இதில் பேக்கில் வந்து எந்த ஒரு அனிமலுமே இல்லை. ஓகே அப்ரூவ்டு கொடுத்துர்லாம். ரெண்டாவது பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆமை இருக்குது. அப்போ அந்த மேடத்தை அரெஸ்ட் பண்ணுங்க. சார் என்னைய விட்டுருங்க, என்னைய விட்டுருங்க. போயிட்டு வாங்க மேடம். நம்மளோட ஏர்போர்ட்டில் யாரோ பாம்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லி நம்மளுக்கு தகவல் வந்தனால நம்ம நம்மளோட டாக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அது இப்போ மப்ப முடிச்சிட்ருக்கு, எங்கே இருக்குன்னு தெரில. என்ன இது வாட்டுக்கு ஒரு வழியில் போகுது, எல்லாத்தையும் பக்கத்தில் போய் பூந்து வாக்குது. கரெக்டான ஆளை கண்டுபிடிக்குமா? பிடிச்சிருச்சு. இவன் என்ன வா வா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. சார் என்னைய நீங்கள் விட்டுருங்க, இல்லைன்னா உங்களை நான் பஸ்மமாக்கிடுவேன். என்னது பஸ்மமாக்கிடுவியா? நாங்கள் என்ன பேப்பரா எரிச்சு பஸ்மமாக்குறதுக்கு? உன்னைய தூக்கி உள்ளே ஓடுங்க.